போன வருஷம் பொங்கல் வந்து சிறப்பாக இருந்துச்சு. கரும்புல இருந்து இஞ்சியில மஞ்சள் கொத்துல செம்ம டாப்பு போன வருஷம். இந்த வருஷம் ஏகப்பட்ட இஞ்சி வந்துருச்சு. இஞ்சி வந்து டவுன் ஆகி போச்சு. ரெண்டாவது வந்து கரும்பு ஒரு கட்டு வந்து 500 ரூவா, 400 ரூவா, 600 ரூவா சொல்கிறாங்க. எல்லா வண்டியும் இங்கே தான் நிற்கிது. ஏன்னா இந்த நாளைக்கு விடிஞ்சா பண்டிகை, இன்னைக்கு முத நாள் ஏகப்பட்ட வியாபாரம் இருக்கும். ஆனால் அந்த வியாபாரமே இல்லை. ஏன்னா மக்கள் அதிகமாக வரல.
என் பேர் ஏவி கிருஷ்ணராஜன். கோயம்பேடு வியாபாரிகள், கோயம்பேடு மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுகிறேன். எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கோயம்பேடு வியாபாரிகள் நாளுக்கு நாள் வியாபாரம் குறைகிறது. போக்குவரத்து வசதி கம்மியாகிவிட்டது. வெளியூர் வண்டிகளும் வியாபாரி வெளியிலேருந்து வந்து வாங்குற வியாபாரிகள் வந்து வரத்து கம்மியாயிடுச்சு. ஏன்னா பஸ் வசதி இல்லாதனால, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போனதுனால வெளியூர் திருச்சி, மதுரை, திருச்சி வரைக்கும், பெரம்பலூர் வரைக்கும் எங்களுக்கு வந்து பஸ்ஸில் தான் ஒரு பெட்டி, 4 பெட்டி, 5 பெட்டி ஆப்பிள் எடுத்துன்னு போயோ எல்லா பெட்டியும் எடுத்துன்னு போய் வியாபாரம் பண்ணுவாங்க. அதெல்லாம் வர்றதுனால அந்த பஸ் வசதி இல்லாத வியாபாரிகளுக்கு வரத்து குறைஞ்சனால வியாபாரம் படு மோசமாக இருக்கிறது. இது இல்லாமல் இதுக்கு இங்கே வந்து பஸ் வந்து போனால் நல்லாயிருக்கும், வியாபாரிங்களுக்கு நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தில் வந்து இன்றைக்கி ரொம்ப கொரோனாவுக்கு பிறகு ரொம்ப மார்க்கெட்டு பின்தங்கி இருக்குது. இதை தமிழகத்தின் அரசு கவனத்தில் கொண்டு பஸ் போக்குவரத்து எங்களுக்கு செய்து கொடுக்கணும். ரெண்டாவது வந்து பார்க்கிங் வசதியெல்லாம் இன்னும் சரியாக பண்ணி கொடுக்கல. இன்னும் பார்க்கிங்லாம் ரொம்ப ஆக்கிரமிப்புகள் அதிகமாகிவிட்டது மார்க்கெட்டு உள்ள. அது ஆக்கிரமிப்புகள்லாம் கொஞ்சம் அகட்டி பார்க்கிங்லாம் நல்லா முதல்ல பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் முதல்வருக்கும் சிஎம்டிக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். மேற்கொண்டு திருமிஷி வேறு பஸ் ஸ்டாண்டு போகுதுன்னா சுத்தமாக எங்கள் வியாபாரம் பாதிச்சிடும். அதனால் திருமிஷிக்கு போகிறத விட எங்களுக்கு வந்து இந்த லைன் வர பஸ்ஸுங்களை வந்து மாதாவரத்துக்கு போகிற வண்டி கூட இப்படி உள்ளே வந்து பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்து இப்படி போகிற மாதிரி இருந்தால் இன்னும் எங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நாங்கள் வியாபாரியின் சார்பாக அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம்.
போன வருஷங்கள் இருந்ததை காட்டிலும் இந்த வருஷம் சிறப்பாக செயல்படுறாங்க சிஎம்டிஏ நிர்வாகம். 200 ரூபா பார்க்கிங் சொல்லி எங்கள் மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்குது. அந்த பக்கத்தில் இந்த காய்கறி, மஞ்சள் கொத்து, இது கரும்பு, மஞ்சள் கொத்து, தைப்பொங்கலுக்கான பூஜைக்கான பொருளுமே அனைத்துமே ஒரே இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சரிவர செய்கிறாங்க. கிளாம்பாக்கம் போன பஸ் ஸ்டாண்டுக்கு போன பின்னாடி இங்கே கொஞ்சம் நெரிசல் வந்து குறைவாக இருக்குது. ஆனால் வியாபாரமும் அதே மாதிரி கம்மியாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிளாம்பாக்கத்துக்கு இங்கே சென்னையிலேருந்து போகிற மக்கள் அத்தனை பேருமே இங்கே பஸ்ஸு நிறையா வரும். இப்போ அதில் வந்து பாதி முக்கால்வாசி பஸ்ஸு வரைக்கும் கிளாம்பாக்கத்துலேருந்து போகுது. மீதி இருக்கிறது வந்து இங்கே சென்னையிலேருந்து போகிறது. அதனால் வந்து டிராஃபிக்கு கம்மியாக இருக்குது. மாமலா மார்க்கெட்டில் காலையில் இருக்கிறது வந்து கொஞ்சம் டிராஃபிக் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை அதிகாரிகள் இருந்து சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, செய்கிறாங்க.
பொதுமக்கள் இந்த தடவை இனிய பொங்கலா அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த வியாபாரிகளுக்கு பழைய மாதிரி வியாபாரம் கிடையாது. வியாபாரிகளுக்கு வியாபாரம்லாம் குறைஞ்சி போச்சு. இப்போ எல்லாம் அங்கங்கே இந்த கோயம்பேடு மட்டும் இல்லை, அங்கங்கே பெரிய பெரிய கடையை திறந்துட்டாங்க. தனியாகவே டைரக்டாக சரக்கு வர வைக்கக்கூடிய வசதியில் வந்துட்டாங்க. காரணம் இந்த பஸ்ஸு போக்குவரத்து மாறி போச்சு. பஸ்ஸு கிளாம்பாக்கத்துக்கு போனதுனால ஒரு பொதுமக்களா வியாபாரியோ எந்த வசதியும் இல்லாமல் இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு பொதுமக்கள் வந்து ரெண்டு பெட்டி ஒரு பெட்டி தக்காளி சில்லறை வியாபாரி வாங்கிட்டு போவாங்க. அவங்களும் வரதில்லை. இப்போ எங்களுக்கு சின்ன சின்ன ஊர்லேருந்து தென் மாவட்டத்துலேருந்து ஏதாவது சரக்கு அனுப்புவாங்க. வாழை இலை, முருங்கைக்காய் அதெல்லாம் அனுப்புவாங்க. எங்களுக்கு எடுத்து வியாபாரம் பண்ண வசதியாக இருந்துச்சு. அதுவும் இப்போ இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. அது அங்கே கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு இங்கே எடுத்து வர்றதுக்கு டிரான்ஸ்போர்ட்டு செலவு அதிகமாக இருக்கும். அதனால் அதுவும் பெரிய இழப்பு எங்களுக்கு.
இது வந்து கலைஞரால் உருவாக்கப்பட்ட, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு கலைஞரால் திறக்கப்பட்ட மார்க்கெட் இது. கலைஞர் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பாரிஸில் இருந்தோம். நாங்கள் ஜிடி வியாபாரி. அதை வந்து ரெண்டாக பிரித்தாங்க, ஜிடி நான் ஜிடின்னு பிரித்தாங்க. அதில் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து மார்க்கெட்டு கட்டுறதுக்கு முன்னாடி நாங்கள் பணம் கட்டிட்டோம். பணம் கட்டிட்டு எங்களை வாங்க கோயம்பேடு மார்க்கெட்டு போய் வியாபாரம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போக மாட்டோம், எங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை, நாங்கள் போய் அங்கே என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போகாமல் கேஸ் போட்டிருந்தோம். உடனே கலைஞர் அவர்களே அறிவித்தார், இது மாதிரி உங்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தரேன், வீட்டு வசதி கூட உங்களுக்கு செய்து தரோம், நீங்கள் மார்க்கெட்டு போகணும்னு கலைஞர் உத்தரவாதம் கொடுத்தாரு. அந்த உத்தரவாதத்தை கேட்டு நாங்கள் மார்க்கெட்டுக்கு வந்தோம். வந்த பிறகு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. இப்போ காலப்போக்கில் போக போக வந்து மக்கள் நெரிசல், பஸ் ஸ்டாண்டு எல்லாம் வந்தோம். அவர் கலைஞர் சொன்ன மாதிரி வீடு எல்லாம் எதுவும் கட்டித்தரல. அடிப்படை வசதிகள் பண்ணாங்க. பண்ணி இப்போக்க நிலைமைக்கு குடிக்க தண்ணி கூட கிடையாது மார்க்கெட்டில். ஆனால் தண்ணி வரி வாங்குறாங்க. அதனால் வந்து ஆட்சி மாறும், மாறின பிறகு நல்லா செய்வாங்கன்னு பார்த்தா இந்த ஆட்சி வந்து இன்னும் தண்ணி வசதிகள்லாம் ஏற்பாடு எதுவும் பண்ணலை. அடிப்படை வசதிகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. போக்குவரத்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. க்ளீனாக மார்க்கெட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு அவ்வளோ இதுவாக இல்லை. நவீன முறையில் நவீன மார்க்கெட், நவீன மார்க்கெட் ஒன்றும் நவீனமாக எதுவும் தெரியல. அதெல்லாம் அரசாங்கம் இதில் தலையிட்டு கொஞ்சம் கண்காணித்து எல்லாம் போக்குவரத்து இந்த குப்பை அப்புறம் அப்படின்னா குப்பையை அன்னன்னைக்கு அப்புறப்படுத்துனாக்கா மார்க்கெட்டு தூய்மையாக இருக்க, நல்ல பேர் இருக்கும்.